நம சிவாய வாழ்க. Thovalai Vaadaku Masanam Mayandi Sudalai ஆண்டவர் திருக்கோவில் பகவதி கண்ணனுடைய பணிவான வணக்கம். என் அன்புக்குரிய ஆன்மீக நண்பர்கள் அனைவரையும் வணங்குகிறேன். நம சிவாய வாழ்க. நம்ம எப்பவுமே ஐயன் வடக்கு மாசான மாயாண்டி சுடலை ஆண்டவருக்கு மாசி மாதம் கொடை வைப்பதுண்டு. இது வரைக்கும் மாசி மாதம் நம்ம கொடை வச்சுட்டே இருக்கிறோம். இப்போ இடையில ஒரு முடிவு எடுத்தோம், நம்ம ஐயாவுக்கு திருவாச்சி வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு கொடை கழிக்கலாம் அப்படின்னு நம்ம முடிவு எடுத்திருந்தோம். ஐயா வடக்கு மாசானம் இந்த மாயாண்டி சுடலை ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, என்ன சொன்னார்னா, அந்த பக்தர்கள்ட்டெல்லாம் போய் இந்த வருஷம் எனக்கு கொடை வைக்கணும் அப்படின்னு அவருக்கு பிடிச்ச பக்தர்கள்ட்டெல்லாம் போய் சொல்லியிருக்கிறாரு. இன்னும் பிடிச்ச பக்தர்கள்ட்டெல்லாம் வந்து சொல்லுவார். நம சிவாய வாழ்க. அவரே வந்து நேரில் வந்து சொல்லுவார். அவருக்கு வருஷம் வருஷம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அன்புக்குரிய ஆன்மீக நண்பர்கள் அவர் பிள்ளைகிட்ட அவரே வந்து சொல்லுவார் வா அப்படின்னு. நம சிவாய. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஐயாட்ட இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பூஜை வச்சுட்டு ஐயாட்ட கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்னு இந்த விழாவில் கலந்து ஐயாவுக்கு பணிபட செய்யக்கூடிய அன்புக்குரிய நண்பர் கோவை மா நகரத்திலே இருக்கக்கூடிய பத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அங்கே இவருடைய பிள்ளைகள் இருந்து கொண்டு இருக்கிறது. அந்த பிள்ளைங்க ஐயாட்ட கொடை கழிக்கணும் அப்படின்னு அந்த பிள்ளைங்கள்லாம் ஆசைப்படுது. அந்த பிள்ளைங்கள்ட்ட ஐயா போய் சொல்லியிருக்கிறாரு, எனக்கு கொடை கழிக்கணும். அந்த கொடை கழிக்கிறத மாதிரி உள்ள பாவனைகள்லாம் ஐயா காட்டியிருக்கிறாரு. அந்த பிள்ளைங்க நம்மக்கிட்ட கேட்குறது என்னன்னா, ஐயாட்ட ஒரு வார்த்தை கேட்டு சொல்லுங்க, இந்த வடக்கு மாசானத்திட்ட அந்த மாயாண்டி சுடலை ஆண்டவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிச்சு. நீங்கள் பூஜையை போட்டுட்டு ஐயாவுக்கு பக்கத்தில் நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். பகவதி கண்ணன் எடுக்கக்கூடிய முடிவு அல்ல, நம்ம ஒரு சாதாரண மனுஷன்தான். ஐயா கொடை கழிக்கணும்னு ஐயாவே சொல்லும்போது அதை தட்டவோ தவிர்க்கவோ முடியாதுன்னு சொல்லவோ எனக்கு அதில் உடைய மறுப்பு தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு நான் ஆள் இல்லை. அப்பை சுடலை ஆண்டவன், அந்த மாசான சுடலை, அந்த மாயாண்டி சுடலை, இந்த வடக்கு மாசானம் என்ன முடிவு சொல்றாரோ அதுதான். கொடை வையின்னா வைதான், கொடை தான், அதில் மாற்றம் இல்லை. மாசி மாதம் கொடையை வச்சிடலான்னு ஐயா வடக்கு மாசானம் சொல்கிறாரு.
அந்த பிள்ளைங்கிட்ட போய் சொல்லியிருக்கிறாரு. அதனால் வடக்கு மாசான மாயாண்டி சுடலை ஆண்டவருக்கு மாசி மாதம் கூட, மாசி மாதம் எந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறத ஐயாட்டையும் கேட்டுட்டு, இந்த ஐயாவுக்கு செய்யக்கூடிய நண்பர்கள்ட்டையும் கேட்டுட்டு அறிவிக்கப்படும். நமசிவாய வாழ்க. ஒவ்வொரு வருஷமும் இந்த வடக்கு மாசான மாயாண்டி சுடலை ஆண்டவர் திருக்கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணி கொண்டு இருக்கிற அவருடைய பிள்ளைகள் அனைவரையும் அனைவருடைய வீட்டுக்கும் ஐயா வந்து அவருடைய குடை விழாவை சொல்லுவார். ஒவ்வொரு வருஷமும் இந்த ஐயாவுக்கு செய்து கொண்டிருக்கிறவுடைய நண்பர்களுக்கு இதுவரைக்கும் பொன்னாடையோ பொருளோ வாழ்த்தோ இந்த கோவிலில் இது வரைக்கும் சொன்னது இல்லை. ஏன்னா உங்கள் அப்பாவுக்கு நீங்கள் பண்ணுறதுக்கு வாழ்த்து தனிப்பட்ட முறையில் சொல்லணுங்கிறது இல்லை. கொடுக்கிறது அவன், செய்கிறது நீ. <laughs> ஞாபகம் வச்சுக்கோ, கொடுக்கிறது அவன், செய்கிறது நீ. நமசிவாயம். என்னைக்கு கொடைன்னு சொல்லுவோம், அன்னைக்கு எல்லாரும் கலந்துக்கிடுங்க. அவருக்கு வேண்டியதை நீங்களே பண்ணிக்கிடுங்க. நமசிவாயம் வாழ்க. Thovalai Vaadaku Masanam Mayandi Sudalai ஆண்டவர் திருக்கோவில் பகவதி கண்ணுடைய பணிவான வணக்கம். என் அன்புக்குரிய யூடியூப் நண்பர்கள், ஃபேஸ்புக் நண்பர்கள், வாட்ஸ்அப் குழு நண்பர்கள், ஆன்மீக நண்பர்கள் அனைவரையும் வணங்குகிறேன். மாசி மாதம் கொடை வைக்கிறது உண்டு. ஆனால் எந்த வெள்ளிக்கிழமைங்கிறத விரைவில் இந்த சுவாமிக்கு செய்யக்கூடிய அவங்கள அவ்வளோ வரைக்கும் கேட்டுட்டு கண்டிப்பாக சொல்லுவோம். நம சிவாய வாழ்க. இந்த பதிவை யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் போடுறேன். நம சிவாய வாழ்க. யா பிள்ளைங்களுக்கு வீட்டில் போய் சொல்லிருங்க. நம சிவாய வாழ்க.